வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோவில் நீங்கள் வந்து கண் பிரச்சனைகள் தீர, கண் பிரச்சனைகள் குணமாக ஒரு எளிமையான வழியும் ஒரு உண்மை சம்பவத்தையும் பார்க்க போகிறீங்க. பாகம் ரெண்டு. முருகனுக்காக அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழ்ந்து பாடல் வரிகளும் அதோட எளிமையான பொருள் விளக்கத்தையும் பார்க்க போறீங்க. பாடல்: அந்தமந்தி கொண்டிலங்கை வெந்தெளிந்த டும்பக்கண்டன் அங்கமும் குலைந்த அரங்கொள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. பொருள்: அந்த புகழ்பெற்ற குரங்கு ஹனுமாந்தன் இலங்கையை எரிச்சு அழிச்சிச்சு. கொடும் செயல் புரிகிற ராவணனோட உடல் வந்து அழிபட்டு ரம்பத்தினால ராவண மாதிரி உடல் வந்து பொடி பொடியாக ஆச்சு. அம்பும் மற்ற ஆயுதங்களை வச்சிருக்கிற கும்பகர்ணன் கலங்குற மாதிரி ரொம்ப கோவத்தோட போர்க்களத்தில் நின்று அம்புகளெல்லாம் ஏவி இந்த போரில் ஜெயிச்சு வென்ற மேகவர்ணன் ராமனோட மருமகனே, சீதையை காப்பாத்தின ராமனின் மருமகனே. நாலாவது பத்தி, கடைசி பத்தி. பாடல்: இந்துவும் கரந்த தும்பை கொன்றையும் ஜலம் புனைந்திடும் பரந்தன அன்பில் வந்த குமரேசா. இந்திரன் பதம் பெரண்டர் தம்மையும் கடிந்த பின்பு என் கண் அமர்ந்திருந்த பெருமாளே. பொருள்: பிறையும் திருநீரு, தும்பைப்பூ, கொன்றைப்பூ, கங்கை இதெல்லாம் அணிஞ்சிருக்கிற சிவன் தேவர்கள் மேலே வச்சிருக்கிற அன்புனால தேவர்களை காப்பாற்ற தோன்றிய குமரேசனே. தேவர்களை காப்பாற்ற சிவனோட நெத்தியில இருந்து தோன்றியவர் தான் முருகப்பெருமான். தேவேந்திரனுக்கு, அதாவது இந்திரனுக்கு அவரோட பதவியை திரும்பவும் கொடுத்து தேவர்களோட பயத்தெல்லாம் போக்கி பயம் போனதுக்கப்புறம் என்கண்கிற இடத்துல வந்து அமர்ந்து மக்களுக்கெல்லாம் அருள் புரிகிறாரு. என்கண் முருகன் கோயில் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூர்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த என்கண் இடத்துல இருக்க முருகன் வந்து நம்ம கண் பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கிறாரு. ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் இடது கண்லேயும் வலது கண்லேயும் ஒரு பத்து நாள் வித்தியாசத்தில் கேட்ராக்ட் ஆப்ரேஷன் நடந்துச்சு. ட்ராப்ஸும் கரெக்ட் டயத்தில் கரெக்டாக ரெண்டு கண்ணையும் போட்டுட்டு இருந்தோம். இப்படி ரெண்டு கண்லேயும் மாற்றி மாற்றி ட்ராப்ஸ் போட்டு இந்த மே கடைசியில் ரெண்டு கண்லேயும் ட்ராப்ஸ் போட்டு முடிஞ்சு போச்சு. ஜூன் மொதல் வாரத்தில் கண் வந்து ரொம்ப செவந்து போய், இடது கண் வந்து ரொம்ப செவந்து போய் திரும்ப டாக்டர்கிட்ட போகும்போதும் திரும்ப ட்ராப்ஸ் வந்து கண்டினியூ பண்ண சொன்னாங்க. அப்புறம் ஜூன் ரெண்டாவது வாரம் வலது கண்ணு சிவப்பாச்சு. அப்புறம் திரும்ப அதே மாதிரி ரெண்டு கண்ணுக்கும் ட்ராப்ஸ் ஊற்றிட்டு இருந்தோம். ரெண்டு கண்ணுக்கும் ஒரு இருபது நாளைக்கு ட்ராப்ஸ் ஊற்ற சொன்னாங்க. அப்புறம் இருபது நாள் முடிஞ்சக்கப்புறம் ட்ராப்ஸ் ஊற்றி முடிஞ்சோடனே திரும்ப ஒரு வாரத்தில், அதாவது ஜூலை மாதம் வந்துருச்சு. அப்போ திரும்ப இடது கண் வலது கண் சிவப்பாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நினச்சோம், என்னடா அது கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணி இத்தனை மாதம் கழித்து இன்னும் நம்ம ட்ராப்ஸ் ஊற்றிட்டு இருக்கோமே, என்ன சோதனை காலண்டா இதுன்னு நினச்சோம். கேட்ராக்ட் ஆப்ரேஷனாக நல்லபடி நடந்துருச்சு, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கண்ணு தான் மாறி மாறி சிவப்பாயிட்டே இருந்தது. டாக்டர்ஸ் வந்து கண்ணில் ஏதோ இன்ஃப்ளமேஷனாக இருக்கும், இன்ஃபெக்ஷனாக இருக்கும்னு சொன்னாங்க. அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கண் பார்வை போயிருக்கும்போது ஒரு ரெண்டு பாடல் பாடினார். இடது கண்ணுக்கு ஒரு பாடலும் வலது கண்ணுக்கு ஒரு பாடலும் பாடினார். சிவன் மேலே பக்தினால சிவனுக்கு அந்த பாடலை பாடினார். அவரோட அருள் வேண்டி பாடினாரு. அந்த பாட்டு வந்து மொத பாட்டு வந்து ஆலந்தான் உகந்து அமுத செய்தானே. ரெண்டாவது பாட்டு மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. இந்த பதிகத்தை பாடினோன்னே சுந்தரமூர்த்தியாருக்கு ரெண்டு கண்ணும் பார்வை வந்துருச்சு. இது தேவாரத்தில் வர பதிகங்கள். கண் வலி குணமாக சரியாகிறதுக்காக நானும் என் கணவரும் இந்த பதிகத்தை சொல்ல ஆரம்பித்தோம். அப்போ இப்படி கூகுளை சர்ச் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த பாடல் வந்து கண்ணில் பட்டுச்சு. கண் பிரச்சனை தீரதுக்காக திருப்புகழ்லேருந்து பாடல்னு சொல்லிட்டு இந்த பாடல் இருந்தது. அப்போலேருந்து தேவாரத்துலேருந்து அந்த பதிகத்தையும் திருப்புகழ்லேருந்து இந்த பாடலையும் கேட்க ஆரம்பித்தோம், சொல்ல ஆரம்பித்தோம். இப்போ இந்த மாதம் ஜூலையோட கண் வலியோட ட்ராப்ஸ்லாம் ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ என் கணவரோட கண் நல்லா இருக்குது. இதே மாதிரி இருக்கணும்னு கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கோம். கண்ணு இல்லை, கண்ணு தானே இந்த உலகத்தை பார்க்குது. அப்போ தான் தோணுச்சு திருப்புகழ்ந்து இந்த பாடலையும் அதோட எளிமையான பொருள் விளக்கத்தையும் ஒரு வீடியோவாக போடணும்னு, நம்ம பயனடைஞ்ச மாதிரி எல்லாரும் பயனடையணும்னு. நல்லதே நடக்கும். முருகனோட அருள் நிறைஞ்சிருக்கு. சண்முகநாதனுக்கு அரோஹரா, என் கண் முருகனுக்கு அரோஹரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.